தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சீசன் என்கிறதான ஒரு தலைப்பை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஒரு சம்பவத்தை நான் பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்கிறார்கள். அதில் மனைவி மற்றும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவன் மிகவும் குடிகாரனாக இருக்கிறான். மனைவியை எப்போ பார்த்தாலும் அடித்து துன்பப்படுத்துகிறவனாக இருக்கிறான். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்குமானால் நாம் என்ன செய்வோம்? அதற்கு விரோதமாக எழும்புவோம், சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்ளுவோம், மற்றவர்களிடம் சொல்லுவோம். சில காரியங்கள் இருக்கிறது. ஆனால் இங்கே பார்க்கும்போது சற்று வித்தியாசமாக இந்த அவனுடைய மனைவி என்ன செய்கிறாள் என்று பார்த்தால், நேர் முழங்காலில் நின்று ஜெபிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக போகிறார். 3 மணிக்கு எழுந்து ஜெபிக்கிறார். 4 மணியாவது 5 மணி ஆகுது, தொடர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார். கணவனுக்கு வருகிறதான தூக்கங்கள் கலைக்கப்படுகிறது. மனைவியோடு கூட இணைந்து கணவனும் ஜெபிக்கிறதான ஒரு அனுபவத்துக்குள்ளாக வருகிறார்கள். ஏனென்றால் அவர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். அவளுக்கு ஒத்தாசையை கர்த்தர் அனுப்புகிறார். சூழ்நிலையை மாற்றி போடுகிறார். கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். அவனை முற்றிலுமாக ஆண்டவர் மாற்றி போடுகிறார். எப்படி ஆனது? தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம் சொந்த குடும்பங்களை நேசிப்பதை காட்டிலும் இயேசுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி நாம் விண்ணப்பம் செய்யும் பொழுது ஆண்டவர் கேட்டு அதற்கு பதிலை தருகிறவராய் இருக்கிறார். வைராக்கியம் உள்ளவர்களாக கணவனுக்காக ஜெபிக்கும் போது கணவனுடைய எல்லாம் சுபாவங்களும் மாறி போகிறது. அவனும் இயேசுக்கு நேராக நின்று ஜெபிக்கிறவனாக மாறுகிறான். இயேசுவை நேசித்து ஜெபிக்கும்போது கணவன் ரட்சிக்கப்படுகிறான். இவள்தான் உண்மையான சீஷியாக இருக்க முடியும். ஏனென்றால் கணவனான வருகிற எல்லா உபத்திரவங்களையும் சகித்து கொள்ளுகிறார். சகித்து கொண்டு யாரிடமும் குறை சொல்லவில்லை, தூற்றவில்லை. கணவன் எப்படி செய்கிறான், அடிக்கிறான் என்று சொல்லி குறை சொல்லவில்லை. நேராக ஆண்டவரிடம் சொல்லும் போது வாழ்க்கை மாறுகிறது, மாற்றம் அடைகிறது. நாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? Praise the Lord.